மாட்டு மூத்திரத்தை குடிக்கலாம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வந்துட்டு பரவலா போயிட்டு இருக்கு. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
மாட்டு மூத்திரம்ன்றாங்க. அது எருமாட்டு மூத்திரமா பசுமாட்டு மூத்திரமா? யானை கொடுத்தா கடவுளுன்றாங்க. யானை கொடுத்தா மூத்திரம் போகுது, அதை பிடிச்சி குடிக்க வேண்டியது தானே. பசுமாட்டை விட யானை பெருசு தெரியுமா? பலம் முழுக்குது, முடிச்சு தூக்கி அடிச்சிடுவாங்க. அதுவும் வெஜிடேரியன் தான் சாப்பிடுது. கொரோனா காலத்தில் ஹைதராபாத்தில் இருக்கிற பிஹெச்டி முடிச்சவங்க, மாஸ்டர் டிகிரி பண்ணவங்கெல்லாம் சாணியை வச்சு குளிச்சாங்க.
கிருமி நாசினி.
ஏன் அந்த மாதிரி பைத்தியக்கார உலகம் இது. ஆக்சுவலாக தான் சொன்னால் ஏதாவது நமக்கு ஒரு பேர் புகழ் வரும், நம்ம சொல்லி மக்கள் ஏற்றுக்கிட்டா பேர் புகழ் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து தேவையில்லாத சொல்கிறது தான் ஒரு டிக்ளரேஷன். இது ராங் டிக்ளரேஷன். யூபி ஸ்டேட்டில் ஒரு முதல்வர் இருக்கார், 5000 ஸ்கூல்ஸை மூடிட்டார். இது ஒரு புதிய கண்டுபிடிப்பா? இது ஒரு பெரிய சாதனையா? அது
சோ இந்த ஒரு விஷயத்தை மாத்துறதுக்கு என்ன பண்ணணும் சார்?
அதெல்லாம் மாறாது.
மாறாது.
ஏன்னா இது யார் பேசுகிறான்னாக்கா படித்தவங்க தான் பேசிகிட்டு இருக்காங்க.
மார்னிங் ஸ்டார் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட pastor, social worker Martin Glansy sir இருக்காரு. அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இருக்க சொசைட்டி எங்கேயோ போயிட்டு இருக்கு, எத்தனையோ தலைமுறைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இப்படி இருந்தாலும் ஒரு சிலர் வந்துட்டு இப்போ நீங்க என்ன இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாட்டு மூத்திரத்தை குடிக்கலாம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வந்துட்டு பரவலா போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? இது சாத்தியம் தானா? சாத்திய கூறுகள் என்னென்ன சார்?
அதாவது உலக அளவில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற சில அத்தியாவசிய புதிய கண்டுபிடிப்புகளை யூதர்கள் கண்டுபிடித்தார்கள். நோபல் பிரைஸ்ன்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா யூதர்கள் தான் அதிகமாக நோபல் பிரைஸ், புதிய கண்டுபிடிப்புகள், அறிஞர்கள் அவங்க தான் வாங்கிட்டே இருக்காங்க. வளர்ந்துன்னு போயிட்டுருக்கிற இந்த டெக்னாலஜி வேர்ல்டில் என்ன சொல்கிறாங்க அவங்க? மாட்டு மூத்திரம்ன்றாங்க. அது எருமாட்டு மூத்திரமா பசுமாட்டு மூத்திரமா? இல்லை காளை மாடு இல்லையா? சரி, இவங்க பசு மாடுன்றாங்க. பசு மாடு மூத்திரத்தை ஏன் ஸ்பெசிஃபிக் பண்ணுறாங்க? அதை குறிப்பிட்டு ஏன் பேசுகிறாங்க அவங்க?
ஏன்னா அவங்களோட ரிலிஜியன்ஸ் அந்த மாதிரி அது ரிலேட்டடா கொண்டு வரதுனால இந்த காலங்காலமா இருக்கிறது தானே சார். எந்த ஒரு ஒரு கிரக பிரதேசமா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு ரிச்சுவல்ஸா இருக்கட்டும், இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டா எல்லா இடங்கள்லயும் இருக்கிற ஒரு விஷயம் தானே சார்.
யாரோ ஒரு அனுபவம் இல்லாத ஒருத்தன் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டான் இல்லையா? கோமியம் கோமியம் தெளிச்சா எல்லாம் பிசாசெல்லாம் போயிடும், சுத்தமாயிடும்.
கோமியம் போயிடும்.
அவன் நல்லவனா கெட்டவனா? அவன் அறிவில் தேறினவனா? எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்குது பார்த்தீங்களா?
தெரியலையே சார்.
யானை கொடுத்தா கடவுளுன்றாங்க, யானை கொடுத்தா மூத்திரம் போகுது.
அதை பிடிச்சி குடிக்க வேண்டியது தானே. பசுமாட்டை விட யானை பெருசு தெரியுமா? பலம் முழுக்குது, முறிச்சு தூக்கி அடிச்சிடும் அது. அதுவும் வெஜிடேரியன் தான் சாப்பிடுது.
ம்.
நம்ம கவர்மெண்ட்டில் அதுக்குன்னு ஸ்பெஷலாக டயட்லாம் கொடுக்குறாங்க யானைக்கு. பசுமாட்டுக்கும் அவங்கவுங்க எதனா ஒன்று செஞ்சு கொடுத்துன்னுக்குறாங்க. ஆனால் பசுமாடு பெய்கிற அந்த பசுமாடு மேய்கிற அந்த புல் இருக்குல்ல, அந்த புல்லில் எவ்வளோ புழுக்கள் இருக்குது தெரியுங்களா? எவ்வளோ வண்டுக்கள் இல்லையா? நம்ம கண்ணுக்கு புலப்படாத கிருமிகள் நிறைய இருக்குது. அது மாதிரி காற்றுல பறந்து வர நிறைய தூசிலாம் அதில் பனி காலத்தில் ஒட்டிக்கும். அதுதான் போய் மேயுது.
ம்.
அப்போ அந்த நான் வெஜிடேரியன் அது பசு வந்து ஆக்சுவலாக உயிர்களை சாப்பிடுதுங்க.
ம்.
இது சொல்கிறவன் வந்து வெஜிடேரியன் பேசுகிறான். புழு பூச்சி எல்லாத்தையும் மென்று, வண்டு எல்லாத்தையும் மென்று, அதுக்கப்புறம் உள்ளே போய் அது குடலுக்குள்ளே டைஜஷன் ஆகி ஒன்று மோஷனில் வெளியே வருது, சாணியாக வெளியே வருது. கொரோனா காலத்தில் ஹைதராபாத்தில் இருக்கிற பிஹெச்டி முடித்தவங்க, மாஸ்டர் டிகிரி பண்ணவங்கெல்லாம் சாணியை வச்சு குளித்தாங்க.
கிருமி நாசினி.
ஏன் அந்த மாதிரி பைத்தியக்கார உலகம் இது.
ம்.
ஆக்சுவலாக எதை கொண்டு போய் மக்களுக்கு கொடுக்கணும், எதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு மொரார்ஜி தேசாய் ஒரு காலத்தில் மனுஷன் மூத்திரத்தை அவங்கவுங்க மூத்திரத்தை அவங்கவுங்கள குடித்தா நோய்கள் வராதுன்னாரு. என்னுடைய சிம்பிள் ரெக்வஸ்ட், இந்த பசுமாட்டு மூத்திரம் மனுஷ மூத்திரம் ரெண்டுத்தையும் வந்து எய்ம்ஸ் மெடிக்கல் சென்டருக்கு, ரிசர்ச் சென்டருக்கு அனுப்பிச்சு இதில் எது நல்லது இல்லையா? ஹைஜீனிக்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் அந்த மாட்டுக்குள்ளே அந்த குடலுக்குள்ளே இந்த ஜீவராசிகள்லாம் உள்ளே போகுது போகிற அழுக்கு குப்பை கோலம்லாம் அதெல்லாம் சேர்ந்து தான் கழிவாக வெளியே வரும் இல்லையா?
ம்.
அப்போது அதில் எவ்வளோ ஒரு செப்டிக் டேங்க் இருக்குது, எவ்வளோ கிருமிகள் இருக்குது, லேபு மெடிக்கல் வந்து அதை டெஸ்ட் பண்ணி இதில் இவ்வளோ கிருமிகள் இருக்குது, இல்லை இவ்வளோ எனர்ஜிக்கு இருக்குது, இவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது இல்லையா? B1, B6, B12 இதெல்லாம் இருக்குது, கால்சியம் இருக்குது, சொல்லுங்கள், குடிக்க சொல்லலாம். அதை ஒரு சித்த வைத்தியமாகவே ஒரு எனர்ஜி ட்ரிங்காகவே இன்ட்ரடியூஸ் பண்ணலாமே, தப்பு கிடையாது. அது ஒரு நல்ல பிஸ்னஸ் தானே. அப்படியே குடிக்க சொல்கிறது என்ன முட்டாள் தானே இது? எல்லாமே லேபுக்கு போயிட்டு வரட்டும் சார், ரிசர்ச் போயிட்டு வரட்டும். மனுஷன் மூத்திரம் நல்லதா? மனுஷனுக்கு கேன்சர் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், என்ன பண்ணுவீங்க?
ம்.
அந்த கேன்சர் வைரஸ் அந்த யூரினில் வரும், கண்டிப்பாக வரும்.
வரும். கண்டிப்பா. ம்.
அதே அவனுக்கு எய்ட்ஸ் இருந்துச்சுன்னா,
வரும். அதோட இதுவும் வரும்.
ஆமாம், கொரோனா இருந்துச்சுன்னா என்ன பைத்தியக்காரங்க எதுவுமே வந்து ஒரு லேப் டெஸ்ட் பண்ணி ரிசர்ச் பண்ணாமல் டிக்ளேர் பண்ணுறாங்க.
ம்.
இதை ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? ஒரு MBBS படித்த ஒரு டாக்டர் அவங்க சொல்கிறாங்க, இது யாருமே வந்து ஏற்றுக்கவே இல்லை, எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படின்னாலும் கொஞ்ச நாள் அடங்குறாங்களா? தான் சொன்னால் ஏதாவது நமக்கு ஒரு பேர் புகழ் வரும், நம்ம சொல்லி மக்கள் ஏற்றுக்கிட்டா பேர் புகழ் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து தேவையில்லாத சொல்கிறது தான் ஒரு டிக்ளரேஷன்.
ம்.
இது ராங் டிக்ளரேஷன். ஏன்னா மெடிக்கல் அது குடிச்சு 100 பேர் தான் ஒரு மாநிலத்தில் கேன்சரில் பாதிக்கப்பட்டான்னாக்கா, அந்த யானைக்கோ அந்த மனிதனுக்கோ இந்த பசுவுக்கோ கேன்சர் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்?
ம். பரவறதுக்கான வாய்ப்புகள்.
100 இருந்து 2000 ஆகிடும் கேன்சர் பேஷண்ட்டு.
ம்.
அப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
போய் டாக்டர்ஸ் கிட்ட தான்
ஏன் இதை விட நிறைய இடத்துல ஹாஸ்பிட்டலே கிடையாது மக்களுக்கு, தெரியுங்களா உங்களுக்கு?
ம்.
நார்த் இந்தியாவில் நிறைய இடத்துல ஹாஸ்பிட்டலே கிடையாது, ஸ்கூலே கிடையாது.
இல்ல. ம்.
யூபி ஸ்டேட்டில் ஒரு முதல்வர் இருக்கார், 5000 ஸ்கூல்ஸை மூடிட்டார்.
ம்.
இது ஒரு புதிய கண்டுபிடிப்பா? இது ஒரு பெரிய சாதனையா? அது பாருங்கள், அந்த கிராமங்களில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் இவங்களுக்கு ஈக்குவலாக படிச்சுட்டு வரக்கூடாது.
ம்.
எங்கே காம்படேட் பண்ணுறான் பாருங்க. ஒவ்வொரு கிராமத்துலேயும் இருக்கிற வாலிப பிள்ளைகள் தான் எதிர்காலத்திற்கு சிஎம்மாக வர போகிறான், எதிர்காலத்திற்கு சென்ட்ரல் மினிஸ்டராக வர போகிறாங்க. அவங்க ரயில்வே மினிஸ்டராக வரலாம், ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வரலாம், அக்கார்டிங் டு the knowledge இல்லையா?
ம்.
அறிவை வளர்க்குற ஒரு கூடத்தை பூட்டுறாரு, அவர் என்ன சிஎம்? புரியல. இது இப்படிலாம் இருந்தாக்கா இந்த நாடு எங்கேருந்து முன்னுக்கு வரும் இல்லையா?
கண்டிப்பா.
நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ தேவைகள் இருக்குது. இந்தியா முழுவதும் சில நோய்கள் புதுசு புதுசாக வருது. இந்த புதுசு புதுசாக வர்றதுக்கு நீங்கள் புதுசு புதுசான மெடிசன்ஸ் கண்டுபிடிச்சி ஆகணும்.
ம்.
ஆக்சுவலாக அதை எப்படி எராடிகேட் பண்ணுறது, அதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா you are clever இல்லையா?
ம்.
உயிர்கள் எத்தனையோ ஸ்டேட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே குழந்தைங்கள் வந்து அனிமிக்காக பிறக்குது. ஆக்சுவலாக ரொம்ப வீக்காக பிறக்குது குழந்தைங்க.
பொறக்குறாங்க. ம்.
இது வந்து யூனிசெஃப்லேயே ஒரு கேள்வியில் வந்துடுச்சு ஆக்சுவலாக, ஏன் இந்தியாவில் நார்த் இந்தியாவில் இந்த மாதிரி பிள்ளைகள் குழந்தைங்க பிறக்கும்போது ரொம்ப வீக்காக பிறக்குறாங்க, அவங்களுக்கு சத்துக்களே கிடையாது. ஏன்னா தாய்மார்களிடத்தில் போதுமான ரத்தம் இல்லை, போதுமான விட்டமின்ஸ் கிடையாது. தாயிடத்தில் இருக்கின்ற அந்த பலன் தான் பிள்ளைகள் பிறப்பு அந்த சரீரத்தில் இருக்கும்.
ம்.
இத்தனை வெயிட் வரணுன்னும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப லெஸ்ஸில் தான் கொண்டு வராங்க. வேர்ல்டு லெவலில் பேசுகிறான் இந்தியா பற்றி.
ம்.
அதுக்கெல்லாம் ஏதாவது புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி அந்த தாய்மார்களுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களை கொடுத்து அவங்கள நல்லா பலப்படுத்தினா குழந்தைங்க நல்லா எனர்ஜெட்டிக்காக பிறக்கும் போது இந்த மாதிரி தேவையான ஃபெசிலிட்டி அவங்க கண்டுபிடிச்சி அதெல்லாம் கொடுத்தாங்கன்னாக்கா நாட்டில் இதை கண்டுபிடிச்சவங்களை தெய்வமாக வணங்குவாங்க.
வரப்போகுது. ம்.
அசிங்கமான வேலைகள் மூத்திரங்குடி ஆத்திரங்குடி சாத்திரம் அப்படின்னுங்கிறாங்க.
கண்டிப்பா நெறைய பேச வேண்டியது இருக்கு. ஆக்சுவலா நெறைய கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குன்ற நேரத்துல இந்த மாதிரியான பழக்கங்களா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரியான செயல்பாடுகளா இருக்கட்டும், கடைப்பிடிச்சிட்டு இருக்கவங்களையும் இப்ப இருக்கதான் செய்யறாங்க. சோ இந்த ஒரு விஷயத்த மாத்துறதுக்கு என்ன பண்ணணும் சார்?
அதெல்லாம் மாறாது.
மாறாது.
ஏன்னா இது யார் பேசுகிறான்னாக்கா படித்தவங்க தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ம். எக்ஸாக்ட்லி.
படித்தவன் பேசுகிறத வந்து யாரால் போய் தடுக்க முடியும்?
ம்.
அவன் ஒரு முடிவு எடுத்துகிட்டு பேசுகிறான், சொன்னால் கேட்டுருவாங்களா? இப்படிலாம் பேசாதீங்கன்னாங்க. ஏய், என் கருத்து நான் சொல்கிறேன், என்னுடைய கருத்தை பேசுவதற்குன்னு உரிமை உண்டு.
ம். உரிமை இருக்கு.
எது?
<chuckles>
மக்களை கொல்றதுக்கு, மக்களை புதுசாக நோய்களை வர வைக்கிறது.
இது ஒரு சிம்பிள் சப்ஜெக்ட் இது.
ம்.
யானைக்கு உடம்புல இருக்கிற வியாதியும் சரி, மாட்டுக்கு வயிற்றில் இருக்கிற வியாதியும் சரி, நோய்களும் சரி, மனுஷனுக்குள் இருக்கின்ற மரணத்தின் வியாதிகள், அந்த 3 2 மிருகத்தினுடைய யூரின் ஒரு மனிதனுடைய யூரின் குடித்தா என்ன வரும்? தாராளமாக இவங்களே வந்து மனிதர்களை ஜனத்தொகை குறைக்கிறதுக்காக பிளான் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன் நான். ஆமாம், அப்படி தான் எண்டு, அதுதான் முடிவு.
பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே பிசினஸ் மயமாக்கப்பட்டுருச்சு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
ஆமாம்,
எல்லா எல்லா இதுலயுமே டீச்சர்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு படிப்புல இருந்து, மெடிக்கல்ல இருந்து எல்லா விஷயமே வந்துட்டு இங்க இது பிசினஸ் ஆயிடுச்சு அப்படின்றத தான் நாம ஏத்துக்கணும். அண்ட் நீங்க சொன்ன மாதிரி இந்த ஒரு நிலை மாறணும்னா எல்லாரோட மைண்ட் செட்டும் மாறணும் அப்படின்றது தான்.
இதில் இல்லை இவனுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சிந்திக்க தெரியாது.
ம்.
ஒன்றும் இல்லை, அரிசியில் என்ன பண்ணிட்டான், மாவு கண்டுபிடிச்சிட்டான், அதில் இட்லி சுட்டான், அதுக்கப்புறம் என்ன பண்ணான், தோசை சுட்டான் இல்லையா?
ம்.
அந்த தோசையை கொஞ்சம் தடியாக போட்டு ஊத்தாப்பன்ட்டான். அது மேலே கொஞ்சம் பொடியை தூவி என்ன பண்ணிட்டான், பொடி தோசைன்ட்டான். அதில் கொஞ்சம் நெய்யை தடவி நெய் தோசைன்ட்டான். என்ன இதே மாவுலேருந்து பணியாரம் கண்டுபிடிச்சிட்டான், இனிப்பு பணியாரம், கார பணியாரன்ட்டான். இந்த தின்ற சமசத்தை தான் கண்டுபிடிச்சானே தவிர வேறு மக்களுக்கு பிரயோஜனமான ஒரு விஷயங்களை, புதிய கண்டுபிடிகளை அறிவாளித்தனமாக என்னத்தை கண்டுபிடிச்சாங்க? தின்றதில் தான் பெரிய ஆளாக இருக்கான், அதில் தான் குடிக்க சொல்கிறான் பாருங்க. அவனுடைய நாலேஜ் அவ்வளோதான், அது is limitation.
ம்.
அவனுக்கு அதுக்கு மேலே புதுசாக வந்து பெயர் வாங்குறதுக்கோ மக்களை நீடி ஆயுளுக்குள்ளாக வழிநடத்துவதற்கோ சாமர்த்தியம் பத்தலைன்னு தான் அர்த்தம். ஆக்சுவலாக அதுக்கெல்லாம் ஒரு சாமர்த்தியம் வேணும், அதுக்கெல்லாம் தனி அறிவு வேணும்.
ம்.
அந்த அறிவினுடைய ஆற்றல்கள் இல்லாததுனால தான் ஏதாவது ஒன்று பேசணும், அவ்வளோதான், மக்கள் பார்க்கணும், இவ்வளோதான் விஷயம்.
நெறைய தகவல்கள் எங்களுக்காக குடுத்திருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
வருத்தமான விஷயங்கள், எதிர்க்க வேண்டிய விஷயங்களை கண்டிப்பாக நாம் எதிர்க்க வேண்டும்.
ம்.
இது வருத்தம் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி.